இருக்கிறவனுக்கெல்லாம் ஜீவன் ஆப்ரேட் ஆகும், மரணம் ஆப்ரேட் ஆகாது. மரணம் ஆப்ரேட் பண்ற மாதிரி வரும், ஆனா வராது. அல்லேலூயா. நேற்று ராத்திரியிலிருந்து நான் ஒன்று கண்டுபிடிச்சிட்டே வரேன், அது வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நான் சொன்னேன் அது வரும். அல்லேலூயா. இங்க வந்தோன்னு சொன்னேன் அது வராது அப்படின்னு நான் சொன்னேன். விட்ட மாட்டேன், நான் போனாதான் அது வரும் அப்படின்னு. அல்லேலூயா. அப்படின்னா என்ன, நான் ஜீவனுடைய வைப்ரேட்ல இருக்கும்போது மரணத்துக்கு அங்கு வழி இல்லை. அல்லேலூயா. இது முடிஞ்சிருன்னு சொல்லுவான், நான் சொல்லுவேன் அது ஜீவன் தொடக்கம். ஆமென். நீங்க இது நெருக்கம்பா, நான் சொல்லணும் அது பெருக்கத்தின் வாசல். ஆமென். அல்லேலூயா. தாவீது வர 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 குறுகுனானா பெருகுனானா? பெருகுனா. அந்த தாவீதுக்கே அப்படி ஒரு பெருக்கம்னா, இயேசு உனக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தம் கொடுத்து எல்லா பெருக்கத்தையும் வாங்கி உனக்குன்னு வச்சிருக்கிறார. அப்ப பெருக்கத்தை நீ பார்க்கணுமா வேண்டாமா? அல்லேலூயா. இந்த பையனை நம்ம டியூஷனுக்கு அனுப்புறதில்லை. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு கம்ப்யூட்டர், நம்ம ஆஃபீஸ் கம்ப்யூட்டர் இருக்கனால வாங்கி வச்சிருக்கனால அது வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு வருஷமாக இன்னொரு இடத்துல இருந்து ஒரு பையனை வச்சு பராமரிச்சுட்டு இருந்தான். அந்த பையன் அவனால் முடிஞ்ச அளவுக்கு பராமரித்தா. இப்போ பார்த்தேன், வீட்டுக்கு தூக்கிட்டு போய் நம்மளே என்ன பண்ணுவோம், கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணி நம்ம ஆஃபீஸ்ட்டுக்கு பண்ணும்போது இருந்தேன். அப்புறம் ஒரு வைஃபை கனெக்ஷன் எடுக்க சூழ்நிலை இருந்தது. வைஃபை கனெக்ஷன் எடுத்துட்டேன். எடுத்த உடனே ஆவியானவர் சொன்னார், இதை நீ மல்டிபிள் பர்பஸ் யூஸ் பண்ணு அப்படின்னாரு. என்ன அப்படின்னு, உன் பையனை யூஸ் பண்ண பண்ணு. ஏன்னா அந்த பையன் சொன்னானே 24 ஹவர்ஸ் கம்ப்யூட்டர் ஆன் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. கம்ப்யூட்டருடைய இது என்ன அப்படின்னா 24 ஹவர்ஸும் ஆனில் தான் இருக்கணும். ஆஃபில் இருந்தால் தான் கேடு, ஆனில் இருந்தால் உங்களுக்கு என்ன இல்லை, கம்ப்யூட்டருக்கு கேடு இல்லைன்னார். அப்போ ஹல்லேலூயா. அப்போ நமக்கு ஊழிய சம்மந்தமாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், கம்ப்யூட்டரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உதவுங்கரங்கள் மூலமாக நமக்கு என்ன பண்ணிருக்கோம், கம்ப்யூட்டரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ உடனே ஆண்டவர் சொன்னார், உன் பையனை டியூஷனுக்கு அனுப்பலை, சரி அவன் வீட்டில் வந்து படிக்கானா? ஆமாம். அப்போ நான் சொன்னேன், இல்லை கிளாஸில் நல்லா கவனிக்கணும், அப்போ தான் 82% சரியாக வருவ. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வீட்டில் வந்து படிக்கணும் அப்படின்னு. புக்கு எடுத்தாலே அவனுக்கு என்ன வந்துடுது, இப்படி ஆட்டம் வருது. இது என்ன ஆட்டம்னு எனக்கும் தெரியல, அவனுக்கும் தெரியல. அப்போ தான் பார்த்தேன். எனக்கு ஆவியானவர் சொன்னார், மறைந்திருக்கிற பொருளை வெளிப்படுத்தணும். கம்ப்யூட்டர் இருக்குல்ல, இப்போ தான் எல்லா டீச்சரும் கம்ப்யூட்டரில் டீச் பண்ணுறாங்களே. அப்போ நான் சொன்னேன், இல்லை நீ ஸ்கூலில் வாத்தியார் டீச் பண்ணதுக்கு முன்னே நீ ப்ரெசன்டேஷன் பண்ணுற மாதிரி நாளைக்கு இன்னைக்கு எத்தனை பாடம் எடுத்திருக்காங்கண்ணே, 3 எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு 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 பாடத்தில் நீ இன்னைக்கு 4வது பாடம் இன்னைக்கே நீ படிக்க. அல்லேலூயா. எத்தனாவது பாடத்தை படிக்க? 4வது பாடத்தை இன்னைக்கே நீ படிக்க. நாளைக்கு டீச்சர் சொல்லும்போது நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணும், டீச்சர்கிட்ட நீ கொஸ்டின் கேட்கணும், டீச்சர் நீங்கள் இதை விட்டுட்டீங்களே அப்படின்னு. ஏன்னா எல்லா டீச்சரும் பர்ஃபெக்டாக என்ன பண்ண முடியாது. அப்போ நீ பர்ஃபெக்டாக இதை படிச்சுட்டு போய் டீச்சர் இந்த இதை விட்டுட்டீங்களேன்னு சொல்கிற அளவுக்கு. அப்போ ஆண்டவர் சொன்னார், அவ்வளோத்தையும் அவன் வீட்டில் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வித்தின் 5 மினிட்ல எல்லாமே முடிஞ்சிடும். நேற்று கண்ணகி சிலப்பதிகாரம் அப்படின்னு ஒன்று போட சொன்னேன். அது ஒரு பாடம், அது 8 மார்க்குக்குள்ள கொஸ்டின். அதை பாடுறா அப்படின்னு அதை அவன் படமாகவே போட்டு வச்சிருக்கான். பார்த்தான், 1க்கு 2 டைம் பார்த்தான். வரும்போது பைக்கில் கேட்டுட்டு வரேன். கண்ணகி, கோவலன், சேர சோழ பாண்டியன் என்னடா பண்ண, நானும் ஒரு 10 நிமிஷம் அதை பார்த்தேன். அப்போ நான் சொன்னேன், அதில் உள்ளது அவ்வளோத்தையும் ஸ்டோரியை நான் சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு பைக்கில் வரும்போதே அவன்கிட்ட சொல்லிகிட்டே வந்தேன். சொன்னேன், ஒரு பாடத்தை 5 நிமிஷத்தில் நீ பார்க்கன்னா தேவ சித்தம் உன் மேலே இருக்கு. அல்லேலூயா. ஏன்னா நீ தேவ சித்தத்தில் இருக்கிற என்பதை அறியாமல் தான் இருள். வெளிச்சத்தில் இருக்கிறவனுக்கு என்ன இல்லை. அப்ப இயேசு கிறிஸ்து உனக்காக சிலுவையிலே ஏற்கனவே எல்லாவற்றையும் செஞ்சு முடிச்சிட்டார். நான் ஏன் இந்த கம்ப்யூட்டரை கொண்டு வந்தோம்னா, ஏற்கனவே உனக்கு வர வேண்டிய 10ஆம் கிளாஸ் பாடத்தை, ஒரு வருஷத்துக்குள்ள பாடத்தை அப்லோடிங்ல இருக்குங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அப்லோடிங்ல இருக்கு. 2000 வருஷமாக நீ தேவ சித்தத்துல தான் இருக்க என்பது ஏற்கனவே அப்லோடிங்ல வைக்கப்பட்டு இருக்கிறது.